நாளை ஆலயங்களில் விநாயக சதுர்த்தி சிறப்பாக கொண்டாடப்பட உள்ளது. மேலும் நாளை மறுதினம் வீட்டில் நாம் விநாயகர் சதுர்த்தி கொண்டாட இருக்கின்றோம். நாளையும் நாளை மறுநாளும் இந்த 2 நாட்களுமே விநாயகர் குறித்த ஸ்தோத்திரங்கள் மந்திரங்களை கூறினால் கட்டாயம் கைமேல் பலன் நிச்சயம் என்பது அனைவரும் அறிந்தது. அப்படி நம்ம தொடர்ந்து பல தெரியாத அறியாத மந்திரங்களை தெரிஞ்சுட்டு வரோம், ஸ்தோத்திரங்களையும் தெரிஞ்சுட்டு வரோம். அப்படி இன்றைய தினம் கடும் கடன், அதாவது கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் அதை அனைத்தையும் தீர்க்கக்கூடிய ரிண விமோசன கணபதி ஸ்தோத்திரத்தையும் ரிண ஹர்த்ரு கணேச ஸ்தோத்திரத்தையும் தான் ஒரு சேர இந்த பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். இந்த 2 ஸ்தோத்திரங்களுமே ரொம்பவே சக்தி வாய்ந்தது. தீராத கடன் அனைத்தையும் தீர்க்க வல்லது, தீராத சங்கடம் பிரச்சனை அனைத்தையும் தீர்க்க வல்லது என்பதாக பலஸ்ருதி கொண்டது இந்த 2 ஸ்தோத்திரங்களுமே ரொம்ப அற்புதமானது. இன்றைய தினம் இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல ரிண விமோசன கணபதி ஸ்தோத்திரம் தெரிஞ்சுக்கலாம். அதன் பிறகு ரிண ஹர்த்ரு கணேச ஸ்தோத்திரத்தையும் தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ ரிண விமோசன மகாகணபதி ஸ்தோத்திரம். ஸ்மராமி தேவ தேவேஷம் வக்ரதுண்டம் மகாபலம் ஷடக்ஷரம் கிருபா சிந்தும் நமாமி ரிணமுக்தயே. ஏகாட்சரம் ஏகதந்தம் ஏகம் பிரம்ம சனாதனம் ஏகமேவாத்விதீயம் ச நமாமி ரிணமுக்தயே. மகாகணபதிம் தேவம் மகாசத்வம் மகாபலம் மகாவிக்னஹரம் சம்போ நமாமி ரிணமுக்தயே. கிருஷ்ணாம்பரம் கிருஷ்ணவர்ணம் கிருஷ்ணகந்தானுலேபனம் கிருஷ்ணசர்ப்போபவீதம் ச நமாமி ரிணமுக்தயே. ரக்தாம்பரம் ரக்தவர்ணம் ரக்தகந்தானுலேபனம் ரக்தபுஷ்பப்ரியம் தேவம் நமாமி ரிணமுக்தயே. பீதாம்பரம் பீதவர்ணம் பீதகந்தானுலேபனம் பீதபுஷ்பப்ரியம் தேவம் நமாமி ரிணமுக்தயே. தூம்ராம்பரம் தூம்ரவர்ணம் தூம்ரகந்தானுலேபனம் ஹோமதூமப்ரியம் தேவம் நமாமி ரிணமுக்தயே. பாலநேத்திரம் பாலச்சந்திரம் பாசாங்குசதரம் விபும் சாமராலங்கிருதம் தேவம் நமாமி ரிணமுக்தயே. இதம் துர்நகரம் ஸ்தோத்திரம் சந்தியாயாம் யః படேன்னரஹ ஷண்மாசாப்யந்தரேணைவ ரிணமுக்தோ பவிஷ்யதி. இதி ரிணவிமோசன மகாகணபதி ஸ்தோத்திரம் சம்பூர்ணம்.
இப்ப ரிணஹர்த்ரு கணேச ஸ்தோத்திரத்தை தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப அற்புதமான பலனை தர வல்லது. இந்த ஸ்தோத்திரத்திலேயே நம்மளுடைய தீராத கடன் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய மந்திரமும் அடங்கி இருப்பதனால ரொம்ப சக்தி வாய்ந்தது. கிருஷ்ணயாமல தந்திரத்தில் உமா மகேஸ்வர சம்வாதத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அற்புதமான ஒரு ஸ்தோத்திரம். இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ ரிணஹர்த்ரு கணேச ஸ்தோத்திரம். சிருஷ்ட்யாதௌ பிரம்மணா சம்யக் பூஜித பலசித்தயே சதைவ பார்வதி புத்திரஹ ரிணநாசம் கரோது மே. திரிபுரஸ்ய வதாத் பூர்வம் சம்புனா சம்யகர்ஜிதः சதைவ பார்வதி புத்திரக ரிணநாசம் கரோது மே. ஹிரண்யகசிப்வாதீனாம் வதார்த்தே விஷ்ணுனார்ச்சிதः சதைவ பார்வதி புத்திரக ரிணநாசம் கரோது மே. மகிஷஸ்ய வதே தேவ்யா கணநாத பிரபூஜிதः சதைவ பார்வதி புத்திரக ரிணநாசம் கரோது மே. தாரகஸ்ய வதாத் பூர்வம் குமாரேண பிரபூஜிதः சதைவ பார்வதி புத்திரக ரிணநாசம் கரோது மே. பாஸ்கரேண கணேசோகி பூஜிதश्च விசித்தயே சதைவ பார்வதி புத்திரக ரிணநாசம் கரோது மே. சசினா காந்தி விருத்யர்த்தம் பூஜிதோ கணநாயகः சதைவ பார்வதி புத்திரக ரிணநாசம் கரோது மே. பாலனாய ஸ்வதபசாம் விஸ்வாமித்ரேண பூஜிதः சதைவ பார்வதி புத்திரக ரிணநாசம் கரோது மே. இதம் ரிணகரஸ்தோத்திரம் தீவிரதாரித்ர்யநாசனம் ஏகவாரம் பட்டே நித்யம் வருஷமேகம் சமாகிதः தாரித்யாத் தாருணான் முக்தகா குபேர சம்பதம் விரஜேத். படந்தோயம் மகாமந்திரः சார்த்த பஞ்சதசாட்சரः. ஓம் கணேச ரிணம் சிந்தி வரேண்யம் ஹும் நம பட். இமம் மந்திரம் படேதந்தே ததஸ்ச சுச்சிபாவனः. ஏகவிம்சதி சங்கியாபிகி புரஸ்சரணமீரிதோ சகஸ்ராவர்த்தனாத் சம்யக் ஷண்மாசம் பிரியதாம் விரஜேத். बृहस्पति समो ज्ञाने धने धनपतिर्भवेत्. अस्यैवायुत संख्याभिः पुरश्चरणमीरितो लक्षमावर्तनात् सम्यक् वाञ्छितं फलमाप्नुयात्. भूतप्रेतपिशाचानां नाशनं स्मृतिमात्रतः अथ प्रयोगः। अस्य श्रीऋणहर्तृगणपतिस्तोत्रमहामन्त्रस्य सदाशिव ऋषिः, अनुष्टुप् छन्दः, श्रीऋणकर्तृगणपतिर्देवता, ग्लौं बीजं, गः शक्तिः, गं कीलकं, मम सकलऋणनाशने जपे विनियोगः। ॐ गणेश अङ्गुष्ठाभ्यां नमः। ॐ ऋणं छिन्दितर्जनीभ्यां नमः। ॐ वरेण्यं मध्यमाभ्यां नमः। ॐ हुं अनामिकाभ्यां नमः। ॐ नमः कनिष्ठिकाभ्यां नमः। ॐ फट् करदलकरपृष्ठाभ्यां नमः। ॐ गणेशहृदयाय नमः। ॐ ऋणं चिन्ति शिरसे स्वाहा। ॐ वरेण्यं शिखायै वषट्। ॐ हुं कवचाय हुं। ॐ नमः नेत्रत्रयाय वौषट्। ॐ फट् अस्त्राय फट्। ध्यानम्। सिन्दूरवर्णं द्विभुजं गणेशं लम्बोदरं पद्मदले निविष्टं ब्रह्मादिदेवैः परिसेव्यमानं सिद्धैर्युतं तं प्रणमामि देवम्। मन्त्रः। ॐ गणेशऋणं छिन्दिवरेण्यं हुं नमः फट्। ॐ गणेशऋणं छिन्दिवरेण्यं हुं नमः फट्। ॐ गणेशऋणं छिन्दिवरेण्यं हुं नमः फट्। इति श्रीकृष्णयामलतन्त्रे उमामहेश्वरसंवादे ऋणहर्तृगणेशस्तोत्रं सम्पूर्णम्।
சாஸ்திரத்தில் என்ன உள்ளதோ அதை குறிப்பிட்டு இந்த மந்திரத்தை உங்களுக்காக இந்த ஸ்தோத்திரத்தையும் சேர்த்து பதிவிடப்பட்டிருக்கு. கட்டாயம் தெரியாத பல பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு இந்த சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.